இந்த வீட்டில் இந்த பர்த்டே மேரேஜ் டே எல்லாம் கொண்டாடுறீங்கல்ல, அதெல்லாம் இந்த வருஷத்துல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொண்டாடுங்க. நான் உங்களை கொண்டாட வேணாம்னு சொல்லலை, நல்ல டிஃப்ரெண்டா கொண்டாடுங்க. நல்ல பர்த்டே மேரேஜ் டே ஒன்று கூட விடாதீங்க. மாமியார் பர்த்டே கூட கொண்டாடுங்க, ஒன்று விடாம. எல்லா பர்த்டேக்கு என்ன செய்யணும் தெரியுமா? நல்ல ஒரு 25 நான் பிலீவரை கூப்பிடணும். ஒரு பிலீவரை கூட கூப்பிடக்கூடாது. நீங்க பிலீவரை கூப்பிட்டீங்க, பிரியாணி நல்லா இல்லைன்ட்டு போயிடுவான், அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. நல்ல ஒரு 25 நான் பிலீவரை கூப்பிடுங்க. ஆஸ் யூஷுவல் பர்த்டே கொண்டாடுங்க. பாஸ்டரை கூப்பிட்டு இல்லை சபையிலேருந்து கூப்பிட்டு ஒரு காஸ்பல் மீட்டிங் அதை நடத்துங்க. ஒருவேளை அன்னைக்கு ஒருத்தன் இயேசுவை ஏற்றுக்கொண்டானா உன் பர்த்டேக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு அர்த்தம். அவன் வாழ்நாளெல்லாம் சொல்லுவான், அவர் பிறந்த நாள் அன்னைக்கு தான் நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன்பான். அதுதான் ஆசீர்வாதம் போங்க. உங்க பிள்ளைங்க பர்த்டே அன்னைக்கு ஒருத்தன் ரட்சிக்கப்படுவான், உங்க பர்த்டே அன்னைக்கு ஒருத்தன் ரட்சிக்கப்படுவான், உங்க கல்யாண நாளுக்கு ஒருத்தன் ரட்சிக்கப்படுவான். இப்படி ஒவ்வொரு நாளையும் நீங்க நடத்துற ஃபங்க்ஷன்ல ஒவ்வொருத்தர் ரட்சிக்கப்பட்டா ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் அர்த்தம் உள்ளதாய் மாறும். மிச்சம் மீதி நீங்க பர்த்டே கொண்டாடி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு கேக்கை வாங்கி வெட்டி 10 பேரை கூப்பிட்டு ஹாப்பி பர்த்டேன்னு பாடிட்டு அவன் போகும்போது சொல்லுவான், இதை விட நல்ல கேக் அங்க ஒன்று இருந்துச்சு, அவங்க நல்லா வெட்டினாங்கன்ட்டு போயிடுவான். பிரயோஜனமே இல்லை, வேஸ்ட். ஆனா உங்க ஃபங்க்ஷன் சத்தனையும் நான் பிலீவரை கூப்பிடுங்க, ஒரு காஸ்பல் சொல்லுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்மாதாயம் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்மாதாயம் பண்ணுங்க. அதுதான் பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும்.